ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நயன்தாராட்ட நஷ்டஈடு கேட்டு ஒரு நிறுவனம் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஏன் கேஸ் போட்டாங்க, என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். Nayanthara beyond the fairy tale, அதாவது விசித்திர கதைக்கு அப்பால் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி. அது என்ன டாக்குமெண்ட்ரின்னா, விக்னேஷ் சிவன் nayanthara அவர்களுடைய திருமண டாக்குமெண்ட்ரி தான். இந்த டாக்குமெண்ட்ரியை வந்து 2024 வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, திருமண டாக்குமெண்ட்ரி தானே, ஏன் வெளியிட்டாங்க, அதில் சிக்கல் இல்லை. ஆனால் இவங்களுடைய nayanthara கடந்து வந்த பாதைகளை வந்து சொல்லும்போது அவங்க சில திரைப்படங்களுடைய காட்சிகளை வந்து இதில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய சிக்கலாக வந்து உருவாகியிருக்கு. அதுக்கான முறையான அனுமதி இவங்க வாங்கலை அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம். ஏற்கனவே வந்து தனுஷ் அவர்களுடைய திரைப்பட நிறுவனம் இவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. அதே நிலுவையில தான் இருக்கு. ஏன்னா விக்னேஷ் சிவன் nayanthara இவங்களுக்கு இடையில வந்து காதல் மலர்ந்தது வந்து நானும் ரவுடி தான் திரைப்பட ஷூட்டிங் ஸ்பாட்ல தான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட சில காட்சிகளை வந்து இந்த டாக்குமெண்ட்ரியில வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் தனுஷ் ஏற்கனவே வந்து கேஸ் போட்டிருக்கிறாரு. அதே நிலுவையில் இருக்கு. ஏன்னா அது சம்பந்தமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து திரைப்பட உலகத்துல வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ வரைக்குமே அது தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த குபேரா திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் வந்து என்னுடைய அஸ்திவாரத்துல ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி தனுஷ் பேசினாரு. அதெல்லாம் மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. அப்படி செய்யறது வந்து nayanthara தான் பண்ணிட்டு இருக்காங்க தனுஷுக்கு எதிரான மிகப்பெரிய வேலைகளை, தனுஷனுடைய திரைப்படத்தை ஓட விடக்கூடாது அப்படிங்கிற வன்மத்தோட பல வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக உருவாச்சு. இன்னைக்குமே ஏதாவது பிரச்சனை உண்டுன்னா இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. தனுஷுக்கு எதிராக nayanthara வேலை செய்கிறது, இன்னும் பலரும் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த புதிய நிறுவனம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இது வந்து சந்திரமுகி திரைப்படத்தினுடைய காப்பிரைட்டை வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா ஏபி அப்படிங்கிற இன்டர்நேஷனல் பிலிம் நிறுவனம். அவங்க தான் வந்து சந்திரமுகியுடைய உரிமத்தை வந்து கையில வச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை வரலாற பேசிட்டு வரும்போது இந்த சந்திரமுகி திரைப்படத்தினுடைய காட்சிகளையும் அதுல பயன்படுத்தியிருக்காங்க போல் இருக்கு. அதுக்கு தான் இவங்க வந்து 5 கோடி ரூபா நஷ்டஈடு தரணும், நஷ்டஈடு தந்தா மட்டும் போதாது, அதனுடைய படக்காட்சிகளை வந்து அந்த டாக்குமெண்ட்ரியிலேருந்து நீக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ரியை எடுத்தது பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கு. அது மாதிரி இதை வந்து வெளியிட்டது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் OTT அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நிறுவனத்திடமே வந்து ஜட்ஜு வந்து கேட்டிருக்கிறாரு, உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாரு. நீ போக போக தான் இதனுடைய இது என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஒரு திருமண நிகழ்ச்சியை வந்து இப்படி வீடியோ ஆக்கி அதை வந்து ஒரு வியாபாரமாக ஆக்குறது வந்து ஏற்கனவே இருக்க தான் செய்யுது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நடிகை ஸ்னேகா அப்புறம் பிரசன்னா இவங்களுடைய திருமண நிகழ்ச்சியை வந்து அப்படியே வந்து பயன்படுத்தினாங்க, நமக்கு தெரியும். இன்னும் பலரும் பயன்படுத்தியிருப்பாங்க, எனக்கு தெரியல. இப்போ வந்து விக்னேஷ் சிவன் நயன்தாராவினுடைய இந்த இதுதான் இப்போ பேசு பொருளாகவும் பிரச்சனையாகவும் வந்து உருவாகி இருக்கு. இதுல வந்து என்ன விஷயம் வந்து சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது ஒரு திருமண நிகழ்ச்சி, இதுல வந்து என்ன பேசுவாங்க? ஒரு செலிபிரிட்டியுடைய திருமண நிகழ்ச்சின்னா மற்ற டைரக்டர்ஸ் வருவாங்க, நடிகர்கள் வருவாங்க, நடிகைகள் வருவாங்க. இதை வந்து ஒரு ஆர்வமாக பார்க்க முடியும். இதை தாண்டி இதுல என்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இதை தாண்டி சுவாரஸ்யம் ஏதாவது இதுல இருக்குமா, ட்விஸ்ட் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது ஒரு திருமண நிகழ்ச்சி, அவ்வளவுதான். அந்த திருமணம் முடிகிறதோட அந்த ஸ்டோரி முடியும். இதுக்குன்னு ஒரு ஸ்டோரி கிடையாது. அதனால ஒரு எதிர்பார்ப்போ ஒரு கதையம்சமோ விஷயங்களோ இதுல வந்து எதுவும் இருக்காது. வேணா பார்க்கலாம் nayanthara வந்து எப்படி அவங்களுடைய வளர்ச்சி இருந்தது, எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத வந்து வேணா வந்து நம்ம பார்க்கலாமாக இருக்கும். அது வந்து மிகுந்த ஆர்வத்தை தருமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. எந்த அளவுக்கு இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. உண்மையிலேயே வந்து nayanthara வந்து ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, திருவல்லா தான் அவங்களுடைய ஊர். அவங்க வந்து டிவி ஆங்கராக தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சாங்க. சம்பாதிக்கக்கூடியதை அவங்க அப்படிதான் ஆரம்பிச்சாங்க. அந்த தொகுப்பாளினியாக தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல தான் சத்யன் அந்திக்காடு அப்படிங்கிற ஒரு பெரிய டைரக்டர், மலையாளத்தினுடைய மிக சிறந்த இயக்குனர், அவர் தான் வந்து நயன்தாராவை பார்த்து மனசின் அக்கறை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வந்து நடிக்க வைக்கிறாரு. அப்போ வந்து நயன்தாராவோட பேர் வந்து nayanthara கிடையாது, டயானா மரியம் குரியன் அப்படிங்கிறது தான் நயன்தாராவுடைய பேர். சத்யன் அந்திக்காடு தான் சில பேர்களை கொடுத்து இதுல இந்த ஒரு பேரை செலக்ட் பண்ணுன்னு சொல்லி அப்படி வந்து நயன்தாராவாக வந்து நம்முடைய டயானா வந்து மாறுறாங்க. அது ஒரு வங்க மொழி பெயர், வங்க எழுத்தாளருடைய பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நயன்தாராவுமே இதை வந்து நல்ல, இது எனக்கு நல்லது தான், வேற மொழிகளில் நடிக்கும்போது எனக்கு இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நயன்தாராவுடைய வாழ்க்கை இப்படி சத்யன் அந்திக்காவுடைய திரைப்படம், அப்புறம் சில மலையாள திரைப்படங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மெல்ல மெல்ல அவங்க வந்து அறிமுகமாகி இன்னைக்கு பல மொழி திரைப்படங்களை வந்து அவங்க வந்து நடித்து மிகப்பெரிய ஒரு லெவலில் இருக்காங்க. அவங்க வருமானமாக வந்து கோடிக்கணக்கில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு வியாபார நோக்கத்தில் வந்து இவங்களுடைய திருமண டாக்குமெண்ட்ரியை வந்து பயன்படுத்துறாங்க. அதுல வந்து தான் நடித்த பல திரைப்படங்களுடைய காட்சிகளை சேர்த்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு முறையாக அனுமதி வந்து வாங்கியிருக்கணும், அதுதான் சரி. சமீபத்தில் கூட தனுஷ் சார் அவர்களுக்கும் நம்முடைய வெற்றிமாறன் இயக்குனர் அவர்களுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறதாக வந்து சமூக வலைதளங்கள்லையும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைத்தது வந்து வெற்றிமாறன் அவர்கள் தான். அவருடைய இதுபடியே நம்ம பேசணும்னா, ஒரு திரைப்படம் வந்து ஒருத்தர் எடுத்திருக்கிறாங்கன்னா அந்த திரைப்பட நிறுவனத்துக்கு தான் அதனுடைய காப்பிரைட் எல்லாமே சேரும். அதனுடைய ஒரு கேரக்டரை நம்ம எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு படத்தை பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தான் அந்த காப்பிரைட். அந்த வகையில் வந்து நான் வந்து தனுஷார்கிட்ட வந்து நான் கேட்டேன், உங்களுக்கான தொகையை நான் தந்துடுறேன், நீங்கள் வந்து என்ஓசி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன் வட சென்னை திரைப்படத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். அப்போ வந்து இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்துங்க, அதுக்கான என்ஓசியை வந்து நான் தந்துடுறேன், நீங்கள் வந்து சிம்புவை வச்சு நீங்கள் நினச்ச மாதிரி அந்த திரைப்படத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மனநெகிழ்வோட ரொம்ப முன் வந்து ரொம்ப ஆதரவாக சொன்னதாகத்தான் வெற்றிமாறன் அவர்கள் சொன்னார். இந்த விஷயத்துல வந்து நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓடிட்டு இருந்தது. என்னன்னா, நேரடியாக வந்து தனுஷ்ட கேட்காம அவருடைய உதவியாளர்கிட்ட கேட்டு அது ஒரு சர்ச்சையாகி அப்படிதான் இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்சது. அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த சந்திரமுகி திரைப்படத்தினுடைய காட்சிகளை பயன்படுத்துவதன் மூலமாக இப்போ மறுபடியும் ஒரு சிக்கல் வந்து இதுல உருவாயிருக்கு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து இப்போ 80க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. அப்போ இதுல வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு மைல்கல்லாக இருக்கக்கூடிய பல திரைப்படங்களுடைய காட்சிகளை இப்படி பயன்படுத்தியிருக்காங்களா, கிளிப்பிங்ஸை பயன்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் வரிசை வரிசையா வந்து இவங்கள்ட்ட வந்து நஷ்டஈடு கேட்கறதுக்கு இன்னும் பட நிறுவனங்கள் வருமா அப்படிங்கிறதும் தெரியல. என்னன்னா, ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை நேர்மையாகவும் சரியாகவும் செய்யணும். ஒரு நட்பு ரீதியாக தனியாக செய்கிறதுங்கிறது வேற. ஆனா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து அதுல வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் நீங்க வந்து அதை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிட்டு அதன் மூலமாக நீங்க வருமானம் சம்பாதிக்கிறீங்க. அப்படின்னா நீங்க எந்தெந்த திரைப்படத்துல இருந்து சில காட்சிகளை எடுத்திருக்கீங்களோ அதுக்கு முறையான அனுமதி வாங்கணும், இல்லைன்னா அதுக்கான காசு கொடுத்து அதை வந்து முறையாக செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் சரியான விஷயமாக இருக்கும். அதை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இனி தான் நமக்கு தெரியும். இனி வரக்கூடிய நாட்கள்ல இது மாதிரியான வேற வேற நிறுவனங்கள் வந்து nayanthara அவர்கள்ட்ட வந்து கேஸ் போடுறதுக்கு வரிசையா வாராங்களா, இந்த கேஸினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு போக போக தான் தெரியும். இதனுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சியான வீடியோக்களை வந்து நம்ம பண்ணுவோம். தொடர்ந்து ThiraiKural நிகழ்ச்சிகளை வந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி பற்றிய கமெண்டை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி போடுங்க. உங்களுடைய கமெண்டை வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு முக்கியம். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.